Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே நம்ப முடியாத ஒரு அதிசயத்தை தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. இன்றைய சனிக்கிழமை சாதாரண நாள் கிடையாது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். தெரியாதவங்களுக்கு இன்றைய சனிக்கிழமை என்ன நாள் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இன்றைய சனிக்கிழமை மார்கழி மாதத்துடைய வைகுண்ட ஏகாதசியானது வந்திருக்கு. அதனால இன்றைய சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷலான சனிக்கிழமையாக வருது. இன்றைய இந்த ஸ்பெஷலான சனிக்கிழமையில மெயினா எல்லா பெருமாள் கோவில்கள்லையுமே அதிகாலை 4 மணிக்கு சொர்க்கவாசல் திறப்பானது நடைபெற்றது. இந்த சொர்க்கவாசல் திறப்பு இந்த மார்கழி மாதத்துல வைகுண்ட ஏகாதசியில மட்டும்தான் திறக்கப்படும். இந்த ஏகாதசியில திறக்கப்படக்கூடிய சொர்க்கவாசல் வழியாக பெருமாள் காட்சி தருவாரு. அப்படி காட்சி தரக்கூடிய பெருமாளை பார்க்கறதும் பெருமாளை பின்தொடர்ந்து வரக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் முக்தி கிடைக்கும் என்று ஒரு ஐதீகமானது சொல்லப்படுது. மற்ற மாதங்கள்ல ஏகாதசி விரதம் வரும், ஆனா அந்த மாதங்கள்ல சொர்க்கவாசல் திறப்பே இருக்காது. இன்றைய இந்த மார்கழி மாதத்துல மட்டும்தான் இந்த ஏகாதசியில சொர்க்கவாசல் திறக்கப்படும். இன்றைய நாள் காலையிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பெருமாள் கோவில்கள்லையும் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டுருச்சு. சொர்க்கவாசல் திறந்ததுக்கு பின்னாடி என்ன, இன்றைய நாள் பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டிருக்கு. அதுல திருப்பதி கருவறையில இருக்கக்கூடிய பெருமாள் போலவே இருக்கக்கூடிய ஒரு கோவில்ல இன்றைய நாள் நடந்த அந்த அபிஷேக ஆராதனை காட்சி தான் பார்க்க போறோம். சொர்க்கவாசல் திறந்து 4 மணி நேரத்துக்கு பிறகு இந்த வீடியோவை நாம பார்க்கும்போது திருப்பதி ஏழுமலையான் கருவறையில உயிர் பெற்று எழுந்து வந்தது போல காட்சியானது அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த காட்சியை உங்களால் உணர முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்து அந்த காட்சியை பார்த்து பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க. ஃபஸ்ட்டு அந்த வீடியோ காட்சியை பாருங்கள், அதற்கு பிறகு மீதியை வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் கருவறையில் பார்க்கக்கூடிய பெருமாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கற்பூர ஆராதனையில் உயிர் பெற்று வருவது போல இருக்குது. மேலும் சொர்க்கவாசல் திறந்து 4 மணி நேரத்துக்கு பிறகு இந்த மாதிரி ஏழுமலையான பார்க்கறது நாம் அந்த திருப்பதி ஏழுமலையான கருவறையில் பார்த்ததுக்கு சமமாகவே இருக்குது. இதை நீங்கள் பார்க்கும்போது ஏழுமலையானே போற்றி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது ஏழுமலையானுடைய ஆசீர்வாதம் முழுசாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு சில ஃபேக்டுகள் வந்து தெரியாமல் இருக்குது. திருப்பதியில் இருக்கக்கூடிய கருவறையில் ரகசியங்கள் மறைந்திருக்கு, அதிசயங்கள் இருக்குது அப்படின்ட்டு சொல்லப்படுது. அப்படி சொல்லப்படக்கூட வெளிவராத 10 அபூர்வமான விஷயங்களை இம்பார்ட்டனாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது, நீங்கள் அந்த அபூர்வ தகவல்களை கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு இதை தான் நாம் பார்த்தோமா அப்படிங்கிற மன திருப்தி உங்களுக்கு இருக்கும். அதனால் திருப்பதி கருவறையை பற்றி மறைந்திருக்கக்கூடிய 10 அதிசயங்களை பற்றி இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதை கண்டிப்பாக வந்து ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்குங்க.
அதாவது திருப்பதி ஏழுமலையான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர் என்று சொல்லலாம். இவர் கலியுகத்தில் தன்னை நம்பக்கூடிய பக்தர்களுடைய வாழ்வில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஏற்படுத்தக்கூடிய சக்தி இவர்கிட்ட இருக்கு. இவரை தரிசனம் பண்ணாவே, இவர் பேரை சொன்னாலே அது நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு நாம வீடியோவில் வேற கருவறையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இதை பார்த்தது திருப்பதி ஏழுமலையான பார்த்ததுக்கான பலனை நிச்சயமாக கொடுத்துருவாரு. அதே போல திருப்பதி சென்று வருபவர்களுடைய வாழ்வில் நிச்சயம் மாற்றம் வருவதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உணரலாம். திருப்பதி போனால் திருப்ப வரும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப எத்தனை பேர் திருப்பதி போய் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வந்திருக்கு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பலர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்கூடாக இந்த இதை வந்து உணர்ந்திருப்பீங்க. அப்படி கண்கூடாக உணர்ந்தவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா திருப்பதி போய் உங்கள் வாழ்க்கையில் என்ன திருப்ப வந்தது அப்படிங்கிற சுவாரஸ்யமான விஷயங்களை கீழே கமெண்டில் தெரிவிங்க. அதை நீங்கள் தெரிவிக்கும் போது மற்றவங்க பார்க்கும்போது, ஓ திருப்பதி போனால் இந்த மாதிரிலாம் மாற்றம் வருமா அப்படிங்கிறது தெரிஞ்சு அவங்களும் ஒரு முறை திருப்பதிக்கு போயிட்டு வருவாங்க. அதே போல் இந்த திருப்பதி கோவில் பற்றியும் திருமலை பற்றியும் மூலவர் ஏழுமலையான் சிலை பற்றியும் வெளியில் வராத பல அபூர்வமான விஷயங்கள் இன்றளவும் இருந்து கொண்டே இருக்கு. அதுதான் ரொம்பவே நம்ப முடியாத ஒரு விஷயம். இவற்றை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் மாற்ற முடியாத உண்மையாக மட்டுமே இப்போ நான் சொல்லக்கூடிய உண்மைகள்லாம் அங்கே இருந்துட்டு இருக்கு. மேலும் ஏழுமலையான் தரிசிக்க ஒவ்வொரு நாளுமே நிறைய பக்தர்கள் வருவாங்க. ஆண்டுக்கு லட்சக்கணக்கில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பக்தர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆண்டில் எத்தனை நாட்கள் இருந்தாலும் அத்தனை நாட்களும் பக்தர்கள் குவிவதற்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சாட்சி. அதாவது நேர்மையுடைய அந்த பக்தி அங்கே நிறைய இருக்குங்கிறது சாட்சி. ஸோ இந்த திருப்பதி ஏழுமலையானுடைய கருவறை வந்து ரொம்ப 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 ரகசியங்களும் அதிசயங்களும் நிறைந்திருக்கு. உலகிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பணக்கார கடவுளாகவும் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து செல்லக்கூடிய கடவுளாகவும் இருக்கக்கூடியவர் இந்த திருமலை திருப்பதி ஏழுமலையான் என்ற பெயர் வந்து இருக்கு. திருப்பதி சென்று வந்தால் திருப்ப வரும், கேட்டதை கொடுக்கக்கூடிய கலியுக தெய்வம் என பெருமாளுடைய மகிமைகள் பற்றி பலரும் நாம் அறிந்திருப்போம், பலரும் இதை வாழ்வில் கூட உணர்ந்திருப்போம். ஆனால் திருப்பதி கோவில் பற்றி மட்டும் இல்லாமல் ஏழுமலையான் பற்றியும் பல வெளியில் வராத ஆச்சரியமூட்டிய தகவல்கள் இருக்கு. என்ன ஏழுமலையான பத்தியா? ஆமா, ஏழுமலையானுடைய மகிமைகள் மட்டும் இல்லாம அவருடைய கோவில் பற்றிய தாள்களும் நிச்சயம் அனைவருக்கும் ஆச்சரியத்தை தரும். மனித சக்திக்கும் மனிதர்களுடைய அறிவுக்கும் அப்பாற்பட்டது தான் தெய்வ சக்தி என்று சொல்லுவாங்க. அப்படி ஏழுமலையான் குடியிருக்கக்கூடிய கருவறையில் மறைந்திருக்கக்கூடிய பலரும் அறியாத அதிசயமான அரிதான 10 தாள்களை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வைகுண்ட ஏகாதசி சனிக்கிழமை வருவதை ஓட்டி இன்றைய நாள் இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிறது பெருமாளுடைய புண்ணியத்தை இன்னும் நாம் அதிகமாக வந்து பார்க்குற மாதிரி தான். இன்றைக்கி வேற விடிய விடிய நாம் முழிச்சிட்ருப்போம், ஏன்னா ஏகாதசி இல்லை. அதனால் இந்த வீடியோவெல்லாம் நாம் போட்டு போட்டு ரிப்பீட்டில் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். சரி வாங்க, ரகசியமாக இருக்கக்கூடிய சில தாள்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படக்கூடிய மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி இந்த மாதிரியான பொருட்கள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்திலிருந்து மட்டும்தான் இன்றளவு வந்துட்டு இருக்கு. திருப்பதி அருகிலுள்ள இந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்பட்டதாக இருக்கு. மிக சிறிய இந்த கிராமத்தை இதுவரை யாருமே பார்த்தது கிடையாது. அந்த கிராமத்தில் இருப்பவர்கள் தவிர வேறு வெளியாட்கள் யாரும் அங்கு சென்றதும் கிடையாது. அந்த கிராமம் பற்றிய விவரம் கூட யாருக்கும் சரியாக தெரியாது. ஆனால் திருப்பதி ஏழுமலையானுக்குனே ஒரு கிராமம் இருக்கிறது தான் ஒரு ரகசியமாக இருக்கக்கூடிய உண்மை. அதுக்கப்புறமா கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் நின்ற கோலத்தில் காட்சியளிப்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இவர் இருப்பது கருவறையுடைய மைய பகுதி கிடையாது. கருவறையுடைய வலதுபுறம் உள்ள ஓரத்தில் தான் பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தராரு. ஆனால் நாம் பார்க்கும்போது என்னவோ நேராக இருக்கிற மாதிரியே காட்சி இருக்கு. ஆனால் உண்மையாலுமே நேராக அவர் கருவறையில் இருக்கிறது கிடையாது. இது ஒரு ரகசியங்க. அதுக்கப்புறம் உண்மையான முடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் வந்து கொண்டிருப்பாரு. பெருமாளுடைய தலைமுடி மிகவும் மென்மையாக நீண்டதாக மட்டும் இல்லாமல் அப்படியே அச்சு அசலாக உண்மையான முடியாக நமக்கு எப்படி இருக்குமோ அதே போல இருக்குமா. ஒரு முறை ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்ட போது கந்தர்வ இளவரசியான நீலதேவி தனது முடியில் ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு பெருமாளிடம் கட்டுப்போடும்படி பெருமாளிடம் வேண்டிக் கொண்டாள். அவளது அன்பை கண்டு மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்டார் பெருமாள். அன்று முதல் திருமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்க வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றும் வேண்டுதல் நிறைவேறி விட்டதுக்கு பிறகு மொட்டை போடு பழக்கத்தை பின்பற்றுறாங்க. இப்படிதான் அங்கே மொட்டை அடிக்கக்கூடிய வழக்கமும் வந்திருக்கு. இது ஒரு ரகசியம்தான். அதே போல பெருமாளுடைய விக்கிரத்துக்கு அருகில காது வைத்து கேட்டால் ஓயாத அலை ஓசை கேட்குமா. இது நம்ப முடியாத இருக்கக்கூடிய உண்மை. ஆனால் இது நம்பிதான் ஆகணும். இந்த இடத்துல போய் நாம் காது வைத்து கேட்கும்போது அந்த ஓசை நம்மளால் உணர முடியும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு மெயினான விஷயம், பெருமாளுக்கு ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய அணையா விளக்கு. பெருமாளுக்கு முன் மண் விளக்கு எப்போதும் எரிந்து கொண்டே இருக்குமா. இது யார் எப்போது ஏற்றி வைத்தார்கள் என்பது இதுவரை யாருக்கும் தெரியாது. ஆனால் பல காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. இனியும் எரியும் என்றே சொல்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே ஒரு புதிரான விஷயமாக இருக்குது. ஏன்னா விளக்கு ஏற்றுறது யார் ஏற்றுனாங்கன்னு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இல்லைனாலும் அதை அணைச்சி திரும்ப ஏற்றணும். ஆனால் இது அணையா விளக்காக இருக்கிறது, அதுவும் பல நூறு ஆண்டுகளாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அதிசயமூட்டுற வகையில் இருக்குது. அதே போல் திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கும். இதை உலர வைப்பதற்கு புரோகிதர்கள் பல வகைகளில் முயற்சி செய்தும் அதை உலர வைக்க முடியவில்லை. இதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ரகசியம்தான். இப்படி கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையானுக்கு பின்னாடி இது போல் நிறைய ரகசியங்கள் இருக்குது. அதில் ஒரு சில ரகசியங்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெருமாள் கருவறையில் காட்சி தரக்கூடிய வீடியோவையும் பார்த்துட்டோம். அதை விட திருப்பதி ஏழுமலையான் கருவறையில் இருக்கக்கூடிய ரகசியங்களையும் பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ அனைவருக்கும் ஒரு ட்ரீட்டாக இருந்திருக்கும். இந்த ட்ரீட்டான வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் ஏழுமலையானுடைய புண்ணியத்தை பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.